வணக்கம் நண்பா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் பெரிய ஏரியில் தான் இருக்கோம். அந்தியூர் பெரிய ஏரியில கடந்த நவம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா படகு குழாம் ஆரம்பிச்சிருந்தாங்க. படகு குழாம் வந்து தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு வராமல் இந்த படகு குழாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்புதர்கள் நிறைஞ்சு காணப்படுது. இங்கே வந்து மதுப்பிரியர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள்,
ஒரு சிலர் பண்ற தப்பால நீங்க எல்லாருமே தப்பா நினைக்காதீங்கண்ணா. நாங்க அப்படிப்பட்ட லவர்ஸ் இல்லைண்ணா.
இது போன்ற நிறைய பேத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து பயனுள்ளதாக இருக்கு.
அந்த டைமில் வந்து போதிய தண்ணீர் இல்லாதனால அந்த படகுகள்லாம் வந்து இங்கே நிறுத்தி வை- இப்போ மழை காலமாக இருக்கிறதுனால வரட்டு பள்ளம் மற்றபடி ஏரிக்கு நம்பி தண்ணி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால வந்து இந்த படகுகளை வந்து இப்போ இருக்கக்கூடிய தண்ணியிலேயே வந்து அதை செயல்படுறதுக்கு உண்டான திட்டம் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க.
கிருஷ்ணபுரம் ஏரி நம்பினோடனே அடுத்து நம்ம பெரிய ஏரிக்கு தான் தண்ணி வரப்போகுது. இந்த இந்த மாதத்துல இந்த மீண்டும் இந்த படகு குழாம் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தா கண்டிப்பா அந்தியூர்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா சுவாரஸ்யமா இருக்கும்.
இதனால் வந்து படகு இல்லாததுனால ஒரு வருமானமும் கிடைக்கும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நாலு பேர் ஏதாவது ஒரு கடைக்கண்ணி வச்சு பொழைச்சாங்கனால அவங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரம் கிடைக்கும்.